சரகு ஒதுக்க ஒதுக்க.
குழம்பு வந்து இதெல்லாம் வந்து கறி குழம்பு மாதிரி இருக்கும். இதெல்லாம் யாருக்கு வச்சு நாட்டுக்காரர்களுக்கு சாப்பிட தெரியாது. மலையில் இருந்த அனுபவப்பட்டவங்களுக்கு தான் இதை வச்சு திங்க. ஆனால் பார்த்தா ஆசைப்படுவாங்க, அதை ஒழுக்கமாக வச்சு திங்க தெரியாது.
என்ன ஊற்றவும்?
அப்படி போட்டு அப்படி சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் ஒழுக்கமாக வச்சு சாப்பிட்டா கறி என்ன, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, எல்லா கறியும் தோற்று போகும். இது ஒரிஜினல் மணக்காலம்.
கல் இதாகுதுங்க.
மணக்காலன்னா இதான். அந்த மழை பெய்கிற டயத்தில் போனால் அது பாட்டுக்கு மண்ணை தூக்கிக்கிட்டே இருக்கும், வெடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி மலர்ந்து இப்படி இருக்கும். முட்டை காலம் அந்த பாரு, இதுதான் முட்டை காலன்றது. இதுதான் முட்டை காலம். இந்த மாதிரி காலம் தான் ருசியாகவும் இருக்கும். இது நல்லா ருசியாக இருக்கும். மலர்ந்தது அதை விட ருசியாக. ஆமாம், இது நல்லா எண்ணெய், வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, நல்லா சிக்கன் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா என்ன செய்யணும்.
இந்த காளானில் என்ன சத்து?
இது இரும்பு சத்து. இது இரும்பு சத்து உள்ளது. எந்த சீக்கம் வரக்கூடாது. நம்மக்கிட்ட வர்ற சீக்கு இது மாதிரியா கொடை விரிச்சுக்கிட்டு போயிடுமா. இதுக்கு வாக்கு ஈஸ்வர வாக்கு. அதுக்கு கொடை மாதிரி போயிருமா. நம்ம இதை திண்டா எந்த சீக்கன்னாலும் கலைஞ்சு. அப்படி ஒரு தத்துவம் படைச்ச பொருள். நல்லா சாப்பிடலாம்.
என்ன நல்லா சாப்பிடலாம், கறி மாதிரி இருக்கும். வச்சு தாரி சாப்பிட்டு பாருக்கால. எதுக்கு கேட்குற? இப்போ வைக்கிறேன், வச்சு தாரே, நீ சாப்பிட்டு பாரு. அப்படியே ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மாட்டுக்கறியெல்லாம் தோற்று போகும்.
தோத்து போ.
பெங்களூரு, கர்நாடகா, நல்லிக்குப்பம், மூங்கிலூர், இப்படி நாடெல்லாம் வெளியூரெல்லாம் போயிட்டு வத்தையிலே போகணும். இங்கிட்ட நாலு மூடை, அங்கிட்ட நாலு மூடையா அடித்து தள்ளிக்கிட்டு இருப்பான். யார்? இங்கே மிஷினை வெட்டிக்கிட்டு இருக்க. மிஷினை வெட்டினாலும் மீனை பாரு, இந்த வேட்டு தண்டி வந்துடும். அப்படியே வத்தையை கவுத்து விடுறதுக்கு மீன் அத்தன் தண்டியில் வந்துடும். நான் என்ன சட்டி வைய, சட்டி வைய, எண்ணெய் ஊற்று.
எடுக்கிறதுக்கு பேசாம இதே இது பண்ணிட்டு போயிடலாம்டா.
என்ன வேணும்பா? என்ன வேணும்? வேணும், நல்லா வேணும். காளான்ல
இதை எடுக்க சொல்லிவேனா?
இப்போதானே கரெக்டாக வருது அண்ணன் சொன்னேன்.
எல்லாரும் சாப்பிட வாங்க, வாங்க வாங்க, எல்லாரும் சாப்பிட வாங்க.